ஒவ்வொரு நாளும் உங்க வீட்டில் பிரச்சனைன்னு வந்தா இன்ஸ்டன்ட் அங்கே ஒரு அற்புதம் நடக்கணும். தேவைன்னு வந்தா இன்ஸ்டன்ட் அந்த இடத்துல தேவை பூர்த்தி செய்யப்பட வேண்டும். கேள்வி என்று வந்தால் இன்ஸ்டன்ட் அந்த இடத்துல ஒரு பதில் வரணும். இதை தான் நானும் விரும்புகிறேன், ஆண்டவரும் விரும்புகிறாங்க. அப்போ அதுக்கு நம்ம இன்னைக்கு என்ன செய்யணும்? உங்களுடைய இருதயமாகி ஆண்டவர் தங்குகிற ஆலயத்தை இன்னைக்கு நீங்க செப்பனிட வேண்டும். இன்னைக்கு இந்த இருதயத்தில் உள்ள திருக்கு, கேடு, மாயமாலம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுறணும். ஆண்டவர் உங்க மனசுல எழுந்தருளி வர்றதுக்கு ரொம்ப ஆசையா இருக்காரு. உங்க வீட்டுக்கு ஒரு மந்திரி வர்றாருன்னாலே போதும், உங்களுக்கு கை காலெல்லாம் அப்படி கீழே நிற்காது, அந்தரத்துல பறப்பீங்க. அப்படி இருக்கும் பொழுது உலக இரட்சகர் அண்ட சராசரங்களையும் சிருஷ்டித்த என் ஆண்டவர் உன் இருதயத்துல உட்கார்ந்து உன் வீட்டுக்குள்ளால சவாரி பண்ணி வர்றாருன்னா அதை விட பெரிய சந்தோஷம் என்ன இருக்கு? ஹல்லேலூயா. அது அப்படியே உங்களுடைய மனக்கண்களில் இமேஜின் பண்ணி பாருங்க. இயேசுவின் இருதயத்துல உட்கார்ந்துட்டாருன்னா போதும், முதல்ல இருதயத்தில் இருக்கிற மன அழுத்தங்கள் மாறும். இயேசு உட்கார்ந்துட்டா போதும், இருதயத்தில் இருக்கிற பாரங்கள் மாறும். இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்கிறீங்க, என் இருதயம் ரொம்ப பாரத்தோட வந்திருக்கிறது, ரொம்ப மன கஷ்டத்துல நான் வந்திருக்கிறேன் ஐயா, என் கஷ்டத்தை யாரிடத்துல நான் போய் சொல்ல முடியும்? சில பிரச்சனைகளை நீங்கள் வெளியே சொல்ல முடியும், ஆனால் வெளியே சொல்ல முடியாம உள்ளுக்குள்ள வச்சு புதைச்சிட்டு வச்சிருக்கிற நிறைய மனவேதனைகள் உங்கள் இருதயத்தில் உண்டு. இன்றைக்கு அது எல்லாத்துக்கும் ஆண்டவர் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும்படி சொல்றாரு. என் சமூகத்தில் நீ ஜெபித்த விண்ணப்பங்களை நான் கேட்டேன் என்று சொல்லுகிறார். கேட்பேன்னு சொல்லலை, சொல்லுங்க, கேட்பேன்னு சொல்லலை அப்படின்னா அது ஃபியூச்சர். கேட்டேன்னு சொல்றாரு. இன்னைக்கு சொல்ற நான் கேட்டுட்டேன்பான்னு சொல்றாரு. அப்படின்னு உங்களுக்கு அற்புதம் நடந்துட்டேன்னு அர்த்தம். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? ஹல்லேலூயா.